வணக்கம் உறவின பெருந்தகைகளே. மிகவும் மகிழ்வான தருணத்திலே இன்று உங்கள் மத்தியிலே உரை நிகழ்த்துகிறேன். சமூக ஊடகங்கள் எல்லாம் தேவர் சமூகத்தை புறக்கணித்த ஒரு வேதனையான சூழ்நிலையிலே ஊடகமாக எவற்றையெல்லாம் மாற்றியமைக்க இயலுமோ என்று நாங்கள் எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருந்த அந்த சூழலில் வாட்ஸ்அப் தளத்தை ஒரு பயன்மிக்க ஆயுதமாக மாற்ற இயலும் என்று சிறப்பாக சமூக முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தி காட்டியவர்கள் ஆல் இண்டியா தேவர் குரூப்பை சார்ந்த ஒருங்கிணைப்பாளர்கள் ஆவார்கள். இவர்களின் உரை வீச்சுகளும் இவர்கள் ஒருங்கிணைத்த விதமும் இவர்கள் எடுத்துக்கொண்ட விவாதங்களும் பல தலைவர்களை மிரளச் செய்தது, பல தலைவர்களை பரவலாக்கி சென்றது, பல தலைவர்களுக்கு புதிய வர்ணங்களை இவைகளெல்லாம் பூசி சென்றன. இதுபோல ஒரு சிறப்பான ஒரு செயல்பாட்டை வேறு எந்த தளமாவது செய்திருக்கிறதா என்று நாங்கள் எல்லாம் யோசித்து பார்க்கின்ற பொழுது இவர்களுக்கு பின்பு உதயமான பல்வேறு தளங்களை இன்று வரை பார்க்கின்ற பொழுது இதுபோல அது அல்ல வராது என்றுதான் சொல்லத் தோன்றுகிறது. பல நேரங்களிலே பல சார்புகள் இவர்களிடத்திலே இருந்திருந்தாலும் அந்த சார்புகளையும் தாண்டியது இவர்களுடைய சாதனை பயணம் என்றுதான் மறத்தமிழர் சேனை கருதுகிறது. ஊடகங்கள் எல்லாம் புறக்கணித்து வந்த நிலையிலே வெற்றிகரமாக இந்த தளத்தை ஒரு ஊடகமாக மாற்றி பல நிகழ்வுகளுக்கு ஆள் எடுத்து தருகின்ற ஒரு ஆயுதம் எடுத்து தருகின்ற பணியை சிறப்பாக செய்து ஓராண்டை இவர்கள் கழித்திருக்கிறார்கள். ஈராண்டிலே தன்னுடைய பாதச்சுவடுகளை பதித்திருக்கிறார்கள். இவர்களுக்கு மறத்தமிழர் சேனையின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டவனாகிறேன். காலம் காலமாக இவர்களை போன்ற ஒரு காரியதரிசிகள் இந்த சமூகத்திற்குள்ளே பிறந்து எழுந்து நடந்து வர வேண்டும். பாரதி சொன்னதைப் போல ஒரு அக்கினி குஞ்சாக இவர்களை நாங்கள் பார்க்கின்றோம்.
எவையெல்லாம் நமக்கு வசமாகாதோ அவற்றையெல்லாம் வசமாக்குகின்ற அந்த வழியை இவர்கள் துவக்கித் தருகிறார்கள். இவர்களின் துவக்கங்கள் பல நேரங்களிலே எளியவை போல தோன்றினாலும் பல இமாலய சாதனைகளை வசமாக்குவதற்கான வாசற்கதவுகளை திறக்கின்ற இந்த திறவுகோலால் இந்த இனம் ஓர் நாள் நிச்சயம் அரியணை ஏறும் ஏறும் என்கின்ற எண்ணம் எங்கள் அனைவருடைய உள்ளத்திலேயும் ஒருமித்த கருத்தாக எழுப்பியிருக்கிறார்கள் இந்த தளத்தின் வாயிலாக. அதற்காக மீண்டும் ஒரு முறை இந்த தளத்தைச் சார்ந்தவர்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இவர்களின் பணி இன்று போல் என்றென்றும் சிறக்கட்டும். வாழ்த்துக்கள்.